2025ஆம் ஆண்டு நான் அரசு அதிகாரி ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு உழைத்து கொண்டிருக்கும் எனது நண்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் தூங்கச் செல்லும் முன் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்குள் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் இந்த வருடம் கண்டிப்பாக போஸ்ட் வாங்கியே ஆகணும், அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கன்னா, இவ்வளோ நாள் லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணிட்டோம். இந்த 6 மாதம் என்ன பண்ண போகிறோம்? நம்ம தவ வாழ்வு வாழ தயாராக போகிறோம். இந்த 6 மாதம் உங்கள் லைஃப்பில் நம்மளை வேறு லெவலில் கொண்டு போய் நிப்பாட்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? குடும்பத்தில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளும் உங்களுடைய காதில் வாங்கக்கூடாது. யார் என்ன பேசினாலும் அதையும் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் எதிர்த்து பேசக்கூடாது. சைலண்டாக போயிடணும். நம்ம எதிர்த்து பேசினாலும் அந்த இடத்துல நம்மளுக்கு பிரச்சனை. நம்ம இந்த வருஷம் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்களுக்கான நேரத்தை மட்டும் எப்படி சேவ் பண்ணுறது அதை மட்டும் யோசிங்க. இந்த 6 மாதம் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எண்டில் உங்கள் கையில் ஒரு போஸ்ட் இருக்கும். 50 டேஸ் ஸ்டடி பிளான் போட்டு படிங்க. 50 நாட்களில் எப்படி டிஎன்பிஎஸ்சி தேர்வில் இருக்கக்கூடிய சிலபஸ் எல்லாம் கவர் பண்ணலாம் அப்படின்னா பண்ணலாம். ஒவ்வொருத்தரும் பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் சமையலுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 4 மணி நேரம் போதும். காலையில் 1 மணி நேரம், நைட்டு 1 ஹவர், மத்தியானம் 2 மணி நேரம், இந்த மாதிரி போட்டிங்கன்னா 4 மணி நேரம், அதிகபட்சம் 5-6 மணி நேரம் சமையலுக்கு ஒதுக்குனது போக நீங்கள் ரிமைனிங் இருக்கிற டைம் ஃபுல்லாக படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இனிமேல் நம்மளுக்கான நேரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. நம்ம படிக்கணும், படிச்சுட்டு ரிவிஷன் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு தமிழில் அதிகபட்சம் 3 இயல் படிக்கலாம். கண்டிப்பாக படிக்க முடியும், படிக்கணும். அப்போ தான் நீங்கள் இந்த 6 மந்த்தில் நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும், நீங்கள் கண்டிப்பாக படித்தே ஆகணும். 10th ஒரு இயல் பார்க்குறீங்க அப்படின்னா 6th அதே டைமில் ஒரு இயலை எடுத்து பாருங்கள். அப்போ ஈஸியாக 2 இயல், இன்னொரு இயல் ஏதாவது சூஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னாவே ஒரு நாளைக்கு 3 இயல், 50 நாட்களுக்கு 150 இயல்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து படிக்கலாம். 6, 7, 8, 9, 10ஆம் வகுப்பு, இதில் ஒவ்வொரு பாடத்துலையும் பார்த்தீங்கன்னா 9 இயல்கள் இருக்கும். அப்படி பார்த்தாவே 45 இயல்களில் 6th to 10th நம்ம தெளிவாக கவர் பண்ணலாம். தமிழ் 6th to 10th cover பண்ணிவிட்டு remaining old book plus 11th 12th, அதுக்கடுத்து சிறப்பு தமிழ் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக சிலபஸ் வைஸ் மட்டும் படித்தா போதும். நியூ புக்கை மட்டும் எல்லாத்தையும் ஓரலாக ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணுங்கள். இலக்கண பகுதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ரீட் பண்ணுங்கள். ஏன்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணிக்கனால ரிமைனிங் இருக்கிற டாபிக்ஸில் கண்டிப்பாக என்ன பண்ண மாட்டாங்க, முன்னாடி நம்மளுக்கு கொஸ்டின் எடுத்தது மாதிரி கேட்க மாட்டாங்க. நீங்கள் சிலபஸை வச்சு சிலபஸ் டாப்பிக்கை மட்டும் கவர் பண்ணி படித்தா போதும். ஏன்னா இருக்கிற இந்த 6 மாதத்தில் நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க்கு தான் அதிகமாக பண்ணணும். நம்மளுக்கு எது தேவை அப்படிங்கிறத கேப்சர் பண்ணி தெளிவாக படிச்சிங்க அப்படின்னா நல்ல மார்க் வாங்கலாம். ஜிஎஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா 50 நாட்கள் இருக்குது. ஒரு நாளைக்கு 2 பாடம் பார்த்தோம் அப்படின்னாவே 100 இயல்கள் என்ன பண்ணலாம், 100 லெசன்ஸ், டாப் 100 லெசன்ஸே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், கவர் பண்ணலாம். ஜிஎஸ்லேயும் most important lesson, important lesson, just read lesson, இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், எந்த பாடத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு படிங்க. எல்லா பாடத்துக்கும் ஒரே ஈக்குவல் இது கொடுத்து படித்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கு டைம் வேஸ்ட் தான். முக்கியமான பாடங்களை செலக்ட் பண்ணி படித்தா கண்டிப்பாக ஜிஎஸ்ல படித்து முடிக்க முடியும். அதே மாதிரி ஜிஎஸ்லேயுமே ரெண்டு பாடம் எப்படின்னா ரெண்டுமே கஷ்டமான பாடத்தை நம்ம வந்து சூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்திய அரசியல் அமைப்பு 10th படிக்கிறோம் அப்படின்னா 10th அதே 6th அது ரிலேட்டடான ஒரு பாடம் இருக்கும். அந்த மாதிரி கஷ்டமான ஒரு பாடம், நம்மளுக்கு பிடிச்ச ஈஸியான ஒரு பாடம், இந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னாவே ரெண்டு பாடம் ஜிஎஸ்ல ஒரு நாளைக்கு படிக்கலாம். மேக்ஸுமே 50 நாட்களில் 4 நாள்களுக்கு ஒரு சாப்டர் போட்டால் கூட 12 சாப்டர் வந்து என்ன பண்ணலாம், மேக்ஸுமே முடிக்கலாம். இந்த மாதிரி 50 நாட்களில் ஃபுல்லாக சிலபஸை கவர் பண்ணி படித்து முடிங்க. படித்து முடிச்சுட்டு மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதை ரிவிஷனுக்கு கொண்டு வாங்க. அதுக்கடுத்து revision, full test, unit test இந்த மாதிரி போடுங்க. படித்து படித்து நீங்கள் படிக்கக்கூடிய டைமை நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்குறப்ப என்ன பண்ணலாம், அந்த டைம் வந்து ரிடியூஸ் ஆகும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக இந்த வரக்கூடிய 2025 குரூப் 4ல் உங்களுக்கு ஒரு போஸ்ட் கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கும். நான் 2024 குரூப் 4 எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், என்னோடய சேனல் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தெரியும். 171 வினாக்கள் வந்து கரெக்டாக போட்டிருக்கேன். போட்டுட்டு 4th day counselling எனக்கு வந்து ஓவரால் ரேங்க் 1600 இருக்கிறனால 4th டே கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எனக்கு வந்து குரூப் 2, 2A ரெண்டுமே வந்து கிளியர் பண்ணியிருக்கிறனால அதோட ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதனால தான் நம்மளோட சேனலில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து தொடர்ந்து கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸோடு அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இன்றைக்கி ஏன் இந்த வீடியோ பதிவு அப்படின்னா, எல்லோரும் வந்து சோர்வடைஞ்சு உட்காந்துருப்பீங்க. இது சோர்வாக இருக்கிறதுக்கான நேரம் கிடையாது. நீங்கள் சோர்ந்து இருக்கிற ஒவ்வொரு டைம்லையும் இன்னொருத்தன் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, ஓடிட்டு இருக்காங்க வெற்றியை நோக்கி. அதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஓட ஆரம்பிச்சிருங்க. இனிமேல் சோர்வடைகிறதுக்கான நேரம் வந்து கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். TNPSC exam படிக்கிறதுல ஹவுஸ் ஒய்ஃப் படிக்கிறோம் அப்படின்னா இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான TNPSC ஆஸ்பிரண்ட்னா நம்ம தான். குடும்ப சூழ்நிலைகளையும் கடந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி குழந்தைகளை சமாளித்து எல்லாம் படித்து படிக்க வந்திருக்கோம், படிச்சுட்ருப்போம். இந்த வருடம் என்ன பண்ணணும், இந்த புக்ஸ் எல்லாம் எப்போ ஓரம் கட்டுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். வருஷம் வருஷம் நம்ம எத்தனை வருஷம் படிச்சுட்டே இருக்கிறது, வருஷம் போயிட்டே இருக்கு. நம்ம குழந்தைகளையும் பார்த்துருக்க முடியாத சூழ்நிலையில் இருப்போம். இந்த வருடமாவது முடிச்சு நம்ம ஒரு போஸ்டிங் வாங்கிட்டு அதுக்கடுத்து ஃபேமிலியை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு சிலர் வந்து கனவுகளோடு உட்காந்துருக்கோம். நான் எப்போ பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய மனசும் வந்து ஏங்கிக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல இருந்து கஷ்டப்படக்கூடிய மாணவிகளுக்கு தான் என்ன தெரியும், அந்த இது புரியும். ஓகேங்களா? கண்டிப்பாக நான் அந்த 6 மாதம் நான் படிப்பேன், படித்து நான் ஒரு போஸ்ட் வாங்குவேன் நினச்சி பாருங்கள். ஒவ்வொரு அடி விழுகிறதையும் உங்களுக்கான என்னது இந்த படிக்கிறதுக்கான அடியாக நீங்கள் வந்து என்ன மாற்றணும். வாழ்க்கையில் ஒவ்வொரு ஃபெயிலியரையும் நம்ம வந்து இது பண்ணி சக்ஸஸாக மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் நீங்கள் யோசிக்கணும். என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. காரணம் வந்து நம்ம என்ன சொல்லிக்கிட்டே இருப்போம், வீட்டில் அது நடந்துச்சு, இது பிரச்சனை, ஃபேமிலி ஃபங்க்ஷன் சொல்கிறதுனா சொல்லிக்கிட்டே போகலாம். காரணம் சொல்கிறதுக்கு என்ன சொல்லிக்கிட்டே இல்லை, அடுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அதையெல்லாம் ஓவர்டேக் பண்ணி கண்டிப்பாக போஸ்ட் வாங்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா காரணம் சொல்ல மாட்டீங்க. ஓகேங்களா?
Thank you friends. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களை வந்து மோட்டிவ் பண்ணணும். இந்த வருஷம் உங்களை சிலர் வந்து சோர்ந்து இருப்பீங்க, உங்களை புக் எடுக்க வைக்கணும், திரும்ப ஓட வைக்கணும். ஏன்னா ஓடுனா தான் வந்து சக்ஸஸ் வந்து என்னது சீக்கிரம் நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும். உருண்டுட்டே இருந்தோம்னா டைம் இழுத்துட்டே இருக்கும். ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணுங்கள். ஆல்ரெடி படிச்சிருந்தாலும் சரி, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி கொஞ்சம் இந்த 6 மந்த் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் வந்து நீங்களே வந்து என்ன பண்ணுவீங்க, மூவ் பண்ணி போக ஆரம்பிச்சிருவீங்க. Thank you friends. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.